வணக்கம் கிரிக்கெட் ரசிகர்களே. மேற்கிந்திய தீவுகள், இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர் முடிவடையட்டும். இந்த இரண்டு அணிகளின் உலக கிண்ண பலம் பலவீனங்கள் பற்றி ஒரு பார்வை பார்க்கிறேன் என்று சொல்லி ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். அதன்படி இந்த காணொளி இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான 2020 தொடர் இன்று அதிகாலை வேளையில் ஆரம்பிக்க போகிறது. அதுக்கு முன்னதாக இந்த ஒரு நாள் தொடர் முடிவடைந்த பிறகு 5 போட்டிகள், அதில் ஒன்று மழை காரணமாக குழப்பப்பட்டது. இரண்டு அணிகளும் தலா இவ்விரண்டு போட்டிகளை வென்றன. இந்த ஒரு நாள் தொடர் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இதில் யாருக்கு அதிகமான சாதகம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த தொடர் எதிர்காலத்தில் யாருடைய தொடராக ஞாபகப்படுத்தப்பட போகிறதோ அவர் சார்ந்த அணிக்குத்தான். கிறிஸ் கெயில் அவருக்கு மற்றும் ஒரு மீள்வருகை, அதுவும் சாதனைகள் ஏராளமாக குவித்து 2 சதங்களோடு சிக்சர் மழை பொழிந்த ஒரு மீள்வருகையாக அமைந்தது. 10,000 ஓட்டங்களை பெற வாய்ப்பு இருந்த நிலையில் அவருக்கு 10,000வது ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்த தொடரும் இதுதான். பிரையன் லாராவின் சாதனை இப்பொழுது நெருங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த தொடர் ஆரம்பிக்கும் முதல் அவர் சொன்ன ஒரு விடயம், உலக கிண்ண போட்டிகளுக்கு பிறகு தான் ஓய்வு பெறப்போவதாக. இதனால் தான் அவர் இறுதியாக ஆடிய 27 பந்துகளில் 77 ஓட்டங்கள் பெற்ற அந்த அதிரடி இன்னிங்ஸ் அவரது மேற்கிந்திய தீவுகள் மண்ணில் வைத்து அவர் விளையாடிய இறுதி இன்னிங்ஸாக பல பேரால் கருதப்படுகிறது. ஆனால் எங்களது ஆசையெல்லாம் அந்த 162 ஓட்டங்களை பெற்ற பிறகு அவர் சொன்னார் பாருங்கள், ஓய்வு பெறும் முடிவை கொஞ்சம் தள்ளி வைக்க எண்ணம் தனக்கு இருக்கின்றது என்று சொல்லி. அப்படி இருக்க வேண்டும், அவர் தொடர்ந்து ஆட வேண்டும். காரணம், அவர் போல ஒரு என்டர்டெய்னர் இந்த வேகமான கிரிக்கெட் காலத்தில் தேவை என்று நாங்கள் கருதுகிறோம். அவரை பற்றி சில விஷயங்கள் எனக்கும் உடன்பாடு இல்லை. காரணம், கொஞ்சம் மெதுவாக ஓடுகிறார், 40 வயதை நெருங்கிக் கொண்டிருக்கின்றார். இதனால் இந்த குயிக் சிங்கிள்ஸ் ஓட முடியாமல் இருக்கின்றது, இளைய வீரர்களுக்கு ஈடு கொடுத்து ஓட முடியாமல் இருக்கின்றது, களத்தடுப்பில் தன்னுடைய வீரியத்தை காட்ட முடியாமல் இருக்கிறது. சில நேரங்களில் இதன் காரணமாக அவர் இந்த ஓட்டங்கள் ரொட்டேஷனை மாற்றிக்கொள்வது, அதாவது மற்ற துடுப்பாட்ட வீரர்களுக்கு வாய்ப்பை வழங்கி ஓட்டங்களை அதிகரித்துக் கொள்வது அவரால் முடியாமல் இருக்கிறது என்று கருதப்பட்டாலும் அவர் அடித்த போதெல்லாம் மேற்கிந்திய தீவுகள் வெல்ல பார்க்கிறது, வெல்ல முயற்சிக்கிறது என்று தெரிகிறது. உலகக்கிண்ண போட்டிகளின் டார்க் ஹோர்சஸ் என்று கருதப்படும் மேற்கிந்திய தீவுகளுக்கு இந்த உலகக்கிண்ணம் வெல்லக்கூடிய வாய்ப்பு ஒன்று அமைந்தால் அது கிறிஸ் கெயிலினாலும் சாத்தியமாகும் என்பதுதான் இங்கே உண்மையான விடயம். இந்த இரண்டு அணிகளையும் பொறுத்தவரையில் இரண்டு அணிகளும் சமனாக முடித்துக் கொண்டன. ஒரு அணி உலக கிண்ணத்தை வெல்ல வாய்ப்புகளை கொண்ட ஃபேவரட்ஸாக கருதப்படுகிறது, அதுவும் சொந்த மண்ணில் இங்கிலாந்து. இன்னும் ஒரு அணி டார்க் ஹோர்சஸ், எந்த அணியை வேண்டுமானாலும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய அணியாக கருதப்படுகின்ற மேற்கிந்திய தீவுகள். மேற்கிந்திய தீவுகளின் பலம் எல்லாம் அவர்களது அதிரடி ஆட்டத்தில். இத்தனை காலமும் அவர்களது பந்து வீச்சு கொஞ்சம் பலவீனமாக இருந்ததாக தெரிந்தது. ஆனால் மேற்கிந்திய தீவுகளுக்கு இப்பொழுது அளவு கடந்த பந்து வீச்சாளர்கள் அடுக்கடுக்காக, உபாதைகள் மட்டும் இல்லாவிட்டால் அவர்களிடம் 7 வேக பந்து வீச்சாளர்கள், அதிலிருந்து ஒருவரை தெரிவு செய்ய அவர்கள் அதிலிருந்து ஒரு சிலரை மட்டும் நீக்க வேண்டியிருக்கும். சுழல் பந்து வீச்சாளர்களில் இப்பொழுது சுனில் நரேன் இல்லை என்று சொல்லி ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கிறது. ஆனால் சுழல் பந்து வீச்சை பொறுத்தவரையில் மேற்கிந்திய தீவுகள் கொஞ்சம் பலவீனமாக இருப்பது உண்மைதான். மறுபக்கம் இங்கிலாந்து அணியை எடுத்து பார்த்தால் துடுப்பாட்ட வீரர்கள் அடுக்கடுக்காக 400 ஓட்டங்களை அதிகமாக 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு கடந்த அணி இந்த அணிதான் என்று சொன்னால் நாங்கள் நிச்சயமாக நம்பித்தான் ஆக வேண்டும். இந்த தொடரிலும் பாருங்கள், 2 போட்டிகளில் இங்கிலாந்து வென்றது. அந்த 2 போட்டிகளும் அதிகூடிய ஓட்டங்கள் குவிக்கப்பட்ட போட்டிகள். மற்ற போட்டிகளில் மேற்கிந்திய தீவுகள் வென்றது அவர்களது பந்துவீச்சு பலத்தினாலும் கிறிஸ் கெயிலின் அதிரடியான துடுப்பினாலும். இந்த தொடர் ஆரம்பிக்கும் போது யாரும் இத்தனை தட்டையான ஆடுகளங்களாக இத்தனை ஓட்டங்கள் குவிக்கப்படும் ஆடுகளங்கள் என்று சொல்லி நாங்கள் யோசிக்கவில்லை. போட்டிகளை பொறுத்தவரையில் முதல் போட்டியிலேயே 360 ஓட்டங்கள் தாண்டப்பட மேற்கிந்திய தீவுகளால் இங்கிலாந்து அதை துரத்தி அடித்தது.
இரண்டாவது போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் 26 ஓட்டங்களால் வென்றது. நான் சொன்ன அந்த பந்து வீச்சு பலத்தினால் பெறப்பட்ட வெற்றி. மூன்றாவது போட்டி மழை காரணமாக முடிந்தது. நான்காவது போட்டியில் தான் அந்த இங்கிலாந்து 418 ஓட்டங்களை பெற மேற்கிந்திய தீவுகள் துரத்தியது. 46 சிக்சர்கள் குவிக்கப்பட்ட போட்டி. ஏற்கனவே இந்த போட்டியை பற்றி நான் யூடியூப் காணொலியில் உங்களுக்கு இந்த போட்டியை பற்றி சாதனைகளை பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருந்தேன். ஐந்தாவது போட்டி தான் மிக விறுவிறுப்பானது. இங்கிலாந்துக்கு மோசமான விளைவை தந்த போட்டி. 113 ஓட்டங்களுக்கு இங்கிலாந்து சுருண்டது. இங்கிலாந்தின் குறைவான ஓட்டப்பிரதிகள் பெறப்பட்ட ஒரு போட்டிகளில் உண்டு. மேற்கிந்திய தீவுகள் தங்களது பந்துவீச்சு பலத்தினால் நசுக்கி பிறகு கிறிஸ் கெயிலின் அதிரடியான துடுப்பாட்டத்தினால் வென்றது. ஓஷியன் தோமஸ் என்ற இன்னொரு வேக பந்து வீச்சாளர் நானும் இருக்கிறேன் என்று சொல்லி மேற்கிந்திய தீவுகளின் தேர்வாளர்களுக்கு காட்டியிருக்கின்றார். இப்போது இருக்கின்ற விஷயம், இந்த இரண்டு அணிகளையும் பார்க்க முதல் நாங்கள் இந்த தரவுகளை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தொடர் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமே இல்லாத தொடராக வந்தது. என்னதான் ரஷீத் ஒரு 5 விக்கெட் பிரதியையும் கோட்ரல் மற்றும் தாமஸ் ஆகியோர் தலா ஒவ்வொரு 5 விக்கெட் பிரதிகளையும் பெற்றிருந்தாலும் 5 போட்டிகளில் ரஷீத் 9 விக்கெட்டுகள், ஆனால் அவர் கொடுத்த ஓட்டங்கள் பாருங்கள் 187 ஓட்டங்கள். தாமஸ் 9 விக்கெட்டுகள், ஆனால் அவர் கொடுத்த ஓட்டங்கள் 209. கோட்ரல் 7 விக்கெட்டுகள், வூடு 7 விக்கெட்டுகள், ஹோல்டர் 7 விக்கெட்டுகள் என்று வீழ்த்தியிருந்தார்கள். இதில் குறிப்பிடப்பட்ட இந்த 5 பேரும் கூட ஒவ்வொரு போட்டிகளிலும் தங்களது சாதுரிய தன்மையை மிகச் சிறப்பாக பந்து வீசி காட்டியவர்கள். ஆனால் எக்கனாமி ரேட்டை பாருங்கள், ஒவ்வொரு பந்து வீச்சாளரும் கொடுத்த குறைந்தபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக இருப்பது 5.78. யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் கார்லோஸ் பிராத்வைட். ஆனால் அவருக்கும் சரமாரியாக அடிவிழுந்தது சில போட்டிகளில். துடுப்பாட்ட வீரர்களுக்கு மிக வாசியான தொடராக அமைந்த தொடர். அடித்து நொறுக்கி இருந்தார்கள் எல்லோரும். அதிலும் கிறிஸ் கெயிலின் ஆதிக்கம் மிக அதிகமாக இருந்தது. 424 ஓட்டங்கள், 2 சதங்களை குவித்திருந்தார், 2 அரைச்சதங்கள், இதுபோல 20 சிக்ஸர், 24 ஓட்டங்களும் 39 சிக்ஸர்களையும் குவித்திருந்தார். இந்த தொடரில் தன்னுடைய 300வது ஒருநாள் சர்வதேச சிக்ஸரையும் தாண்டி இருந்தார். இவருக்கு அடுத்தபடியாக விட்டுக் கொடுக்காமல் ஆடிய இன்னும் ஒருவர் இங்கிலாந்து அணியின் தலைவர் 256. ஆனால் வித்தியாசத்தை பாருங்கள். அதுபோல இங்கிலாந்தின் ஜாஸ் பட்லர் ஓட்டங்களை குவித்திருந்தார். ரூட் மற்றும் மேற்கிந்திய தீவுகளின் வளர்ந்து வரும் அதிரடி துடுப்பாட்ட வீரரான ஹெட்மேயர் ஒரு பக்கம், டுவைன் பிராவோவை போல அவரது சகோதரரான டேரன் பிராவோ லாராவை போல ஆடக்கூடியவர் மீண்டும் அணிக்குள் வந்து தன்னுடைய இருப்பையும் உறுதிப்படுத்திவிட்டு போயிருக்கின்றார். எனவே பல வீரர்களுக்கு தங்களுடைய இருப்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய தொடராக இது அமைந்திருக்கிறது. குறிப்பாக இங்கிலாந்தின் மார்க் வூடுக்கு இந்த தொடர் ஒரு முக்கியமான தொடர். இன்னும் ஒருவர் காட்ரல், அதுபோல ஒஷேன் தோமஸ், இவர்களுக்கும் ஒரு விசாவை, உலக கிண்ணத்துக்கு செல்லக்கூடிய விசாவை வழங்கிய தொடராக இந்த தொடர் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதில் மிக இல்லை. ஆனால் எதிர்பார்த்த சில பேர் சறுக்கி இருந்தார்கள். குறிப்பாக பென் ஸ்டோக்ஸ், மொயின் அலி இவர்களெல்லாம் ஏன் தங்கள் தங்கள் அணிகளுக்கு தேவை என்பதை காட்டுவதிலிருந்து கொஞ்சம் சறுக்கி இருந்தார்கள். ரஷீத் தன்னை நிரூபித்துக் கொண்டார் ஒரு பக்கம். இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் இப்பொழுது இங்கிலாந்து அணியும் கிட்டத்தட்ட ஒரு உறுதியான பலம் வாய்ந்த ஒரு அணியாக இருக்கின்றது. இங்கிலாந்து அணி அதுபோல மேற்கிந்திய தீவுகள் அணியின் சில குறிப்புகளை பார்த்தோம் என்று சொன்னால், மேற்கிந்திய தீவுகளை பாருங்கள், வேகப்பந்து வீச்சாளர்கள் கேமர் ரோச்சும் கேப்ரியலும் தங்களுடைய உபாதைகள் அதுபோல தடைகள் இருந்து வந்தால் அவர்கள் 2 பேர் உறுதி. ஜேசன் ஹோல்ட் அணியின் தலைவர், அல்சாரி ஜோசப் இருக்கின்றார், தாமஸ் இருக்கின்றார், கார்லோஸ் பிராத்வைட், கோட்ரல் இவர்களிலிருந்து யாரை தெரிவு செய்ய போகின்றார்கள் மேற்கிந்திய தீவுகளின் தேர்வாளர்கள் என்ற கேள்வி எழுகின்றது.
துடுப்பாட்ட வீரர்களின் பட்டியல் அப்படியே உறுதிப்படுத்தப்பட்டாலும் கிரோன் பொலார்ட் மற்றும் ரசல் ஆகிய இரண்டு பேரும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈவன் லூயிஸ் 2020 தொடரில் தன்னை நிரூபித்துக் கொண்டால் அவருக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. கேம்பல் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கிட்டத்தட்ட கெயிலோடு ஆடக்கூடிய வாய்ப்பு அவர் உறுதிப்படுத்திக் கொண்டாலும் லூயிஸ் போன்ற வீரர்கள் வந்தால் அந்த இடம் எங்கே? சுழல் பந்து வீச்சாளர்களில் நேர்ஸ் துடுப்படுத்த ஆடவும் கூடியவர் என்ற காரணத்தால் அவருக்கு ஒரு நாள் போட்டிகளில் கூடுதலான வாய்ப்பு. அப்படியானால் தேவேந்திர பிஷு இல்லாவிட்டால் நரேன் மீண்டும் வருவதாக இருந்தால் இவர்கள் என்ற கேள்வி மேற்கிந்திய தீவுகளின் தேர்வாளர்களுக்கு இருக்க போகிறது. ஆரோக்கியமான ஒரு போட்டிதான். இன்னொரு பக்கம் இங்கிலாந்தை பார்த்தோம் என்று சொன்னால் இங்கிலாந்து அணி மிக பலம் வாய்ந்த அணி தங்களுடைய ஆடுகளங்களில். ஆனாலும் இங்கிலாந்து சாம்பியன்ஸ் தொடர் போட்டியின் போது பாகிஸ்தானிடம் கண்ட தோல்வி இப்பொழுது மேற்கிந்திய தீவுகளும் உருண்டது. இலங்கையில் வைத்து இலங்கை அணிக்கு எதிராக தொடரை வென்ற பிறகு சுருண்டது. 366 ஓட்டங்களை கொடுத்த பிறகு இங்கிலாந்து படுமோசமாக சுருண்டது. ஆஸ்திரேலியாவிடம் ஒரு தடவை அவ்வாறு சுருண்டிருக்கிறது. எனவே சீமிங் ஆடுகளங்கள், கொஞ்சம் பவுன்ஸ் அதிகமான ஆடுகளங்கள், சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளங்கள், ஸ்விங்குக்கு சாதகமான ஆடுகளங்கள் போன்ற ஆடுகளங்களில் இங்கிலாந்தின் தடுமாற்றம் தொடர்கின்றது. இது இங்கிலாந்தின் ஆடுகளங்களிலும் நீடிக்கலாம். பாகிஸ்தானிடம் அந்த சாம்பியன்ஸ் தொடரின் போட்டியின் போது, மினி உலகக்கிண்ண தொடரின் போட்டியின் போது அரையிறுதியில் கண்ட தோல்வியை போல அதை எவ்வாறு இங்கிலாந்து நிவர்த்தி செய்ய போகிறது என்று கேள்வி எழுகின்றது. இங்கிலாந்தின் துடுப்பாட்ட வீரர்கள் மிக பலம். அந்த துடுப்பாட்ட பலத்தை கொண்டே இங்கிலாந்து பல போட்டிகளை ஜெயித்து வருகின்றது. ஹேல்ஸுக்கே நிரந்தர இடம் இல்லாமல் இருக்கும் அளவுக்கு இங்கிலாந்து துடுப்பாட்டம் நிரம்பி இருக்கின்றது. இவர்களில் யாரை கொண்டு வருவது என்ற கேள்வி எழலாம். ஆனால் அவர்கள் அனைவரும் சரியாக இடத்தில் கிளிக் ஆகும் இடத்தில் தான் இங்கிலாந்து ஜெயித்து வருகின்றது. சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு இங்கிலாந்துக்கு கேள்வி இல்லை, வேறு யாரும் இடம் உள்ளே வர முடியாது. காரணம், ஒரு பக்கம் ரஷீதும் இன்னொரு பக்கம் மொயின் அலியும் இருக்கின்றார்கள். இரண்டு பேரில் மொயின் அலி துடுப்படுத்த ஆடவும் கூடியவர். பந்து வீச்சாளர் பட்டியலில் தான் Woakes, Plunkett, Curran, Stokes, Wood என்று இந்த பட்டியல் நீடுகின்றது. இவர்களில் யாராவது ஒருவர் இருவர் சறுக்கினால் அவர்களுக்கு பதிலாக வருவதற்கு ஜாஃப்ரா ஆச்சர் காத்துக் கொண்டிருக்கின்றார். மேற்கிந்திய தீவுகளின் வீரர், ஆஸ்திரேலியாவில் பிக் பாஷ் லீக் போட்டிகளில் ஆடி இங்கிலாந்தில் விளையாடுவதற்கான இங்கிலாந்தின் குடியுரிமையையும் பெற்றுவிட்டார். எனவே இங்கிலாந்துக்கும் ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்கின்றது. இந்த இரண்டு அணிகளில் எந்த அணிக்கு கூடுதலான வாய்ப்பு உலகக்கிண்ணத்தில் இருக்கிறது என்று சொல்லி கேட்டால், நான் சொன்னது போலத்தான் இங்கிலாந்து Favourites, மேற்கிந்திய தீவுகள் டார்க் ஹோர்சஸ். அதுபோல கிறிஸ் கெயிலின் தலைமை, கிறிஸ் கெயிலின் முன்னணித்தனத்தையும் இவர்களோடு அவரது அதிரடி துடுப்பாட்டத்தையும், அதுபோல ஜேசன் ஹோல்டரின் தலைமைத்துவத்தையும் வைத்துக் கொண்டு இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகள் 75, 79 உலக கிண்ணங்களை வென்றதுக்கு பிறகு இங்கிலாந்தில் வைத்து தங்களது மூன்றாவது உலக கிண்ணத்தை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதை இப்போதே சொல்லி வைக்கிறேன். ஆனால் இங்கிலாந்து மோகனின் தலைமையில் ஒரு கட்டுப்பாடான அணியாக 2015 பங்களாதேஷின் தோல்வியோடு வெளியேறிய முதல் சுற்றோடு வெளியேறிய பிறகு தாங்கள் மீண்டும் ஒரு நாள் ஃபோர்ஸாக வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சி செய்து தங்களது அணியின் கட்டமைப்பை உருவாக்கி அதிரடி துடுப்பாட்டம் தான் அவர்களது பலம் என்று சொல்லி உருவாக்கி வருகின்றார்கள். ஆனாலும் 400 ஓட்டங்களை அதிக தடவை கடந்த அணி என்ற பெருமையெல்லாம் வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட 300 ஓட்டங்களை கடந்த வேளையில் 6 தடவைகள் தோற்றிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அவர்களது பந்து வீச்சில் ஏதோ அடிப்படை கோளாறு இருக்கின்றது. அதுபோல 200 ஓட்டங்களுக்கு குறைவாக 8 தடவைகள் சுருண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில், அதிலும் அந்த அத்தனை போட்டிகளிலும் தோற்றிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அவர்களது துடுப்பாட்டம் சில இடங்களில் சரியாக கிளிக் ஆகாமல் சறுக்கி போகிறது என்ற ஒரு விஷயமும் இங்கே இருக்கின்றது.
இப்படி இருக்கையில் தான் இரண்டு அணிகளும் தங்களது சம பலம் கொண்ட அணிகளை அணியின் சமச்சீர் தன்மையோடு வருகின்ற அந்த அணியின் சமபலத்தை சரியான முறையில் கணிப்பதற்கும் இங்கிலாந்தின் ஆடுகளங்கள் எங்கெங்கே ஆடுகளங்களில் போட்டிகள் இடம்பெறப் போகின்றன, அந்த ஆடுகளத்தின் தன்மை மே மாதம் அளவில் அதுபோல ஜூன் மாதம் அளவில் எப்படி இருக்கும் என்ற தன்மையிலும் தான் மிகப்பெரிய கவனத்தை செலுத்தும் என்று நாங்கள் நம்பியிருக்கிறோம். இந்த இரண்டு அணிகளுமே நீங்கள் உலகக்கிண்ண போட்டிகளில் கவனிக்க வேண்டிய அணிகளாக இருக்கின்றன. எனவேதான் இந்த தொடர் நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகளின் தொடர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொடர் என்று. பார்க்கலாம் இந்த அணிகளில் யார் கலக்கப் போகின்றார்கள். கிறிஸ் கெயில் இங்கே செய்து காட்டியதை அங்கேயும் செய்து காட்டுவாரா என்பதை நாங்கள் காத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இளைய வீரர்களை கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக மேற்கிந்திய தீவுகளின் ஷாய் ஹோப், அதுபோல ஷிம்ரான் ஹெட்மேயர், இந்த இரண்டு வீரர்களும் மிக முக்கியமானவர்களாக தெரிகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல விஷயங்கள் வரும். அதுபோல இங்கிலாந்து இப்பொழுது Twenty20 போட்டியில் மேற்கிந்திய தீவுகளோடு இலங்கை தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர் நிறைவடையும் போது முழுமையான விஷயங்களை தருவேன். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான விறுவிறுப்பான ஒருநாள் தொடரின் முடிவிலும் உலக கிண்ணத்துக்கான சில முக்கியமான விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று நம்புகிறேன். மீண்டும் சந்திக்கலாம். பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்களது கருத்துக்கள் மிக முக்கியமானவை, பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகமான கருத்துக்களுக்கு நான் பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.